உத்தமபாளையத்தில்
கொஞ்சம் நீங்க மட்டும் எங்களை பாருங்க. பேசுங்க.
உத்தமபாளையம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியை அதோடைய பேரை மாற்றி ஒரு முஸ்லீம் பேரை வைக்கிறாங்க. இது ரொம்ப தவறு. காலங்காலமாக இருந்து வந்த அந்த பேர் தான் இருக்கணும். அது திடீர்னு மாற்றுறது ரொம்ப தவறு. அதனால் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து அதை வாபஸ் வாங்கணும்.
அண்ணே வணக்கம்ண்ணே.
அடுத்து இந்த ராஜதானி ஆண்டிப்பட்டியில் இருக்கிற ராஜதானிங்கிற ஊரில் 1400 ஆண்டுகள் பழமையான ஒரு ஈஸ்வரன் கோயில் உள்ளது. அந்த ஈஸ்வரன் கோயில் வந்து இப்போ சிதிலம் அடைஞ்சு கிடக்குது. அந்த கோயிலை வந்து அந்த ஊர் மக்களாக சேர்ந்து கோயிலை கட்டிக்கிறோம் அப்படின்னு நிதியெல்லாம் வசூல் பண்ணி கட்ட தயாராகிறாங்க. அந்த சமயத்தில் இந்த அறநிலையத்துறை வந்து இது எங்களுக்கு சொந்தமானது, அது நீங்கள் கட்ட வேணாம், நான் கட்டித்தர்றோம் 4-5 வருஷமாக இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க ஒன்று ஊர் மக்களை கட்ட விடணும், அல்லது அவங்க கட்டி கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னாங்க இந்து முன்னணி சார்பாக இந்த மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்கும். அதுக்கு வந்து அறநிலையத்துறை தான் முக்கியமான காரணம். இது ஒரு விஷயம். அடுத்தது இந்து முன்னணி பொறுப்பாளர் மீது பொய் வழக்கு போடுறாங்க. இதை வந்து போடக்கூடாது. நியாயமான ஒரு வழக்காக தான் போடலாம், தப்பு செஞ்சால் போடலாம். ஆனால் பொய் வழக்கு போடுறத இந்த காவல்துறை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லியா? நாளைக்கு
அதே போல் இந்த மாவட்டத்தில் முஸ்லீம்களுடைய மத மாற்றம் அதிகமாக இருக்குது.
நேற்று கூப்பிட்டேன்.
பல மாவட்டங்களில் கிறிஸ்தவ மத மாற்றம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த மாவட்டத்தில் இந்த முத்துத்தேவன்பட்டி, இந்த அறிவகம் இதெல்லாம் ரொம்ப என்ஐஏல கவனிக்கப்படக்கூடிய விஷயம். இங்கே வந்து அதிகமான ஒரு மத மாற்றம் நடந்துக்கிட்டு இருக்குது.
நாளைக்கு கூப்பிட்டு சொல்லுவோம்.
அதை அரசாங்கம் உளவுத்துறையெல்லாம் கண்காணித்து தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஞானம்மன் கோயில் பற்றி ஏதோ ஞானம்மன் கோயிலில் அறநிலைத்துறை சார்பாக வந்து
இதை கேளு, ஞானம்மன் கோயில் கோலம்.
ஞானாம்பை திருக்கோயிலில் வந்து பக்தர்கள் வந்து முறைகேடு இருக்காமல் அவங்களோட வந்து அவருடைய பொருட்கள் எல்லாம் வந்து தவறான முறையில் கொண்டு அதிகமான விலை வச்சு இதெல்லாம் விற்கிறாங்க. அதை தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ ஞானம்மன் கோயிலில் நம்ம தெப்ப திருவிழா ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்ட வந்தது. இப்போ தெப்ப திருவிழா கடந்த 2 ஆண்டுகளாக தெப்ப திருவிழா நடக்கலை. அதை வந்து நிதி ஒதுக்கியும் கூட அது சரியாகவும் பண்ணலை. ஆல்ரெடி நம்ம இந்து முன்னணி சார்பாக ஒரு கண்டன ஒரு ஆர்ப்பாட்டம் கூட நடத்தினோம். ஆனால் பண்ணியும் கூட இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா? அதை பற்றி என்ன?
ஏன் அப்படி சொன்னால் இந்த அரசாங்கம் வந்து இந்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக கவனம் கொடுக்குறது. ஒரு முஸ்லீம் பிரச்சனைனா ஓடோடி பார்க்குறாங்க, கிறிஸ்தவங்க பிரச்சனை பார்க்குறாங்க. இந்துக்களுடைய நியாயமான பிரச்சனை கூட கோயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவங்க எடுத்துக்கிறது இல்லை. அதனால மீண்டும் ஒரு சீக்கிரமாக முடிக்கணும்னா மீண்டும் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், பெரிய கையெழுத்து இயக்கம் நடத்தி இதை மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்காக
நம்ம பேர் பொறுப்பு சாமி.
முருகானந்தம், இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர்.